வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுவை ரத்து செய்வது குறித்து அவதானம் செலுத்துமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கியுள்ள ஆலோசனை தேர்தலை நடாத்தாமல் இருப்பதற்காக அல்ல, மாறாக வேட்புமனு தாக்கலால் ஏற்பட்டுள்ள சிக்கல்களை தவிர்த்துக் கொள்வதற்காகவே இவ்வாறான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது என உள்ளூராட்சி மன்ற மாகாண சபைகள் ராஜாங்க அமைச்சர் ஜனக வக்கும்பர தெரிவித்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் வந்து நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்காக ஜனாதிபதியால் எந்த ஆலோசனை வழங்கப்படவில்லை. வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பதனால் அரசு உத்தியோகத்தர்கள் உட்பட பல தரப்பினரும் எதிர்கொண்டுள்ள சிக்கல்கள் மற்றும் அசௌகரியங்களை கருத்தில் கொண்டே அதனை ரத்து செய்வது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்துள்ள அரச ஊழியர்கள் தற்காலிக இடமாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் சிலர் உயிரிழந்துள்ளனர், சிலர் கட்சி மாறியுள்ளனர், சிலர் அரசியலிலிருந்தே விலகியிருக்கிறார்கள். அது மாத்திரமின்றி ஐக்கிய மக்கள் சக்தியின் முஜிபுர் ரஹ்மான் எம்பி இதற்கு சிறந்த உதாரணம். அவர் Colombo மாநகர சபையின் மேஜர் வேட்பாளராக வேட்புமனு செய்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். தற்போது மீண்டும் பதவியேற்றுள்ளார். ஆனால் அவரது வேட்புமனு அவ்வாறே உள்ளது. அதாவது அவர் வேட்பாளராகவும் உள்ளார், நாடாளுமன்ற உறுப்பினராகவும் உள்ளார். இவ்வாறு இருப்பதற்கு சட்டத்தில் எந்தவித தடையும் இல்லை. ஆனால் அது சம்பிரதாயபூர்வமானவை அல்ல. இவ்வாறான சிக்கல்களை கருத்தில் கொண்டே வேட்புமனுவை ரத்து செய்யுமாறு பல தரப்பினரிடமிருந்தும் தமக்கு கோரிக்கைகள் கிடைத்துள்ளன. எவ்வாறாயினும் தற்போது நீதிமன்றத்தினால் நான்கு வழக்குகள் விசாரணையில் இருப்பதால் வழக்கு விசாரணைகள் நிறைவடையும் வரை எம்மால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்று சொல்லியிருந்தார். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார் தெரிவித்த கருத்தினை சில கட்சிகள் தமது குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக தெரிவுபடுத்தியுள்ளன. அவை குறிப்பிடப்படுவதை போன்று ஜனாதிபதியோ அரசாங்கமோ தேர்தல் நடத்தாமல் இருப்பதற்கு திட்டமிடவில்லை என்று உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை ராஜாங்க அமைச்சர் ரணக வக்கும்பர இந்த விடயத்தை அவர் சொல்லியிருந்ததை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அரசியலமைப்பில் அவ்வாறே கூறப்பட்டுள்ளது. அதுக்கமையவே நாம் செயற்பட வேண்டும். ஜனாதிபதியும் அதனை பல சந்தர்ப்பங்களில் உறுதிபட கூறியிருக்கின்றார். அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் வரை நாடாளுமன்றத்துக்கு பதவிக்காலம் உள்ளது. ஜனாதிபதியினால் கலைக்கப்படாவிட்டால் அடுத்த வருடம் வரை நாடாளுமன்றம் இயங்கும். ஆனால் சில அரசியல் கட்சிகள் தமது குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக இதை திரிவுபடுத்தி பெரிதாக காண்பிக்கின்றார்கள். தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கு ஜனாதிபதி முயற்சிப்பதாகவும் அந்த கட்சிகள் சொல்லுகின்றன. ஜனாதிபதியோ அரசாங்கமோ தேர்தல் நடத்தக்கூடாது என்று எண்ணவில்லை. கடந்த வரவு செலவு திட்டத்தில் நிதியமைச்சர் என்ற ரீதியில் அவர் ஜனாதிபதி தேர்தலுக்கான நிதியை ஒதுக்கியுள்ளார். எனவே எவரும் தேர்தல் தொடர்பில் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. தாம் தேவை அதாவது நாம் தேர்தலை கண்டு அஞ்சவும் இல்லை, அஞ்சுபவர்களை தேர்தலுக்கு எதிராக கருத்துக்களை பரப்பி வருகின்றார் என்று சொல்லி இவர் சொல்லியிருந்ததை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் பிற்போடுவதற்காக சர்வஜன வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று தனது கருத்தினை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்திருக்கின்ற இந்த விடயமானது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த அல்லாட்டி எந்த ஒரு விடயத்தையும் பொது வாக்கெடுப்பின் மூலம் மக்களுக்கு சமர்ப்பிக்கும் அதிகாரத்தை வழங்கும் அரசமைப்பின் பிரிவுகள் குறித்தே நான் கருத்து தெரிவித்தேன் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அரசமைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளபடி பொது வாக்கெடுப்புக்கான ஏற்பாடுகள் குறித்து தான் கருத்து தெரிவித்ததாகவும் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். உண்மையில் தேர்தல் ஆணைக்குழு அந்த சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தலாம் என அவர் தெரிவித்திருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் ஜேவிபி தலைவரையும் ஏனையவர்களையும் இந்த விடயம் குறித்து அவர்களின் கருத்துக்களை வெளிப்படுத்துமாறு மாத்திரமே தான் வேண்டுகோள் விடுத்ததாகவும் பொருளாதார வீழ்ச்சியை தடுப்பதற்காக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவதை விரும்புகின்றேன் எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்திருந்தார். எந்த கட்சியும் தமது யோசனையை முன்வைக்கவில்லை, நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகவே உள்ளோம் என்றும் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதையும் விடுத்து தேர்தல்களை பிற்போடுவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் Colombo இல் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்திடம் கடிதம் ஒன்று கையளித்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பது தொடர்பில் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவது குறித்து ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவினால் சொல்லப்பட்ட இந்த கருத்து தொடர்பாக தங்களுடைய கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ள சிவில் சமூக பிரதிநிதிகள் பாலித ரங்கே பண்டாரவின் கருத்தினை ஜனநாயக விரோத கருத்து என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். மக்கள் போராட்ட புரட்சிகள் அமைப்பு, தேசிய சிவில் அமைப்புகளின் முன்னணி மின்சார பாவனையாளர்கள் சங்கம் உட்பட பல அமைப்புகள் இணைந்து இந்த கடிதத்தை இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் அலுவலகத்திடம் கையளித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் இருபத்தி எட்டாம் திகதி மே மாதம் இருபத்தி எட்டாம் திகதி ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் வெளியிட்ட இந்த கருத்துக்கள் இலங்கை மக்களின் மத்தியில கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக தங்கள் கடிதத்தில் தெரிவித்துள்ள சிவில் சமூக பிரதிநிதிகள் இதன் காரணமாக சமூகத்தில் மிகவும் முரணான நிலை தோன்றியுள்ளது என்றும் சொல்லியிருந்தார். தேர்தலுக்காகவே காத்திருக்கும் மக்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளரின் கருத்துள்ள விடயம் மிகவும் பாரதூரமானதாக இருக்கின்றது இவர் தெரிவித்த கருத்து என்று சொல்லப்பட்டிருந்தது. பாலித ரங்கே பண்டாரவின் இந்த அறிவிப்புக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் சிவில் சமூக அமைப்புகளும் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது என தெரிவித்துள்ள இலங்கையின் சிவில் சமூக பிரதிநிதிகள் தேர்தல் ஆணையாளரை அமெரிக்க தூதுவர் சந்தித்துள்ளமை மிக முக்கியமானது. இலங்கையின் ஜனநாயகம் குறித்து நம்பகத்தன்மையின் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாக பொதுமக்கள் கருதுகின்றார் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஐநாவும் இலங்கையில் உள்ள வெளிநாட்டு தூதரகங்களும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் மன்னிப்பு கோர வேண்டும் என வேண்டுகோள் விடுக்க வேண்டும் என ஜனநாயகம் தொடர்பில் இலங்கையில் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை தடுப்பதற்காக தலையீடு செய்ய வேண்டும் எனவும் தங்கள் கடிதத்தில் சிவில் சமூக அமைப்புகள் தெரிவித்திருக்கின்றன. இதையும் தாண்டி இருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு செல்ல இருக்கிறார். இந்திய தேர்தல் முடிவுகள் இன்றைய தினம் வெளியாக இருக்கின்ற நிலையில் இந்தியாவினுடைய புதிய பிரதமருக்கு நேரடியாக சென்று வாழ்த்து கூறும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் டெல்லி விஜயம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இந்த விஜயமானது இரு நாடுகளின் உறவுகளின் வலுவான நிலையை, இலங்கையின் பொருளாதார மீட்சியில் இந்தியாவின் ஒத்துழைப்புகள் இன்றியமையாதது ஒன்று என்பதையும் எடுத்துக்காட்டும் அமைந்துள்ளது. எனவே தான் இந்திய தேர்தல் முடிவுகள் வெளிவரவுள்ள நிலையில் யார் ஆட்சி அமைத்தாலும் அந்த அரசாங்கத்துடன் ஒன்றிணைந்து இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துதல் மற்றும் புதிய பொருளாதார இணைப்புகளை துரிதப்படுத்துதல் போன்றவற்றில் இலங்கையின் ஆர்வத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஜனாதிபதி ரணில் டெல்லி செல்ல இருக்கின்றார். குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ஷ தலைமைத்துவத்தின் கீழ் நாட்டில் ஏற்பட்ட அரசியல் பொருளாதார பெருநெருக்கடியின் பின்னர் இலங்கைக்கு இந்தியா பல உதவி திட்டங்களை வழங்கியது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்த போதும் கூட எரிபொருள் தட்டுப்பாட்டை சீரமைக்க முழு அளவில் இந்தியா உதவிகளை செய்தது. மேலும் உணவு, மருந்து மற்றும் உரம் என பொருளாதார நெருக்கடிகளை தவிர்க்கும் வகையில் பல உதவி திட்டங்களை இந்தியா வழங்கியது. அது மாத்திரமின்றி சர்வதேச அரங்கிலும் இலங்கைக்கான இந்தியா ஒத்துழைப்பு கோரியது. நெருக்கடியின் போது மாத்திரம் சுமார் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் உதவி திட்டங்களை இந்தியா வழங்கியிருந்தது. எனினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியேற்று சுமார் ஒரு வருடத்தை கடந்த பின்னரே டெல்லி விஜயத்துக்கான அழைப்பு கிடைக்கப்பெற்றது. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான இருதரப்பு கலந்துரையாடலுக்காக இலங்கை பல முனைகளிலும் முயற்சிகளை மேற்கொண்டது. இந்த தாமதத்துக்கு பல்வேறு காரணங்கள் அப்போது கூறப்பட்டன. சீன உளவு கப்பல் விவகாரம் மாத்திரமின்றி இலங்கை மக்களின் எரிபொருள் நெருக்கடியை தீர்க்க இந்திய ஒத்துழைப்பு வழங்கிய போதிலும் சீன கப்பல்களுக்கு அவற்றை வழங்குவதாக கூறி டெல்லி அதிருப்தியை வெளியிட்டது. அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையில இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட கூட்டு இணக்கப்பாட்டுடனான பதினைந்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழிகளை நிறைவேற்றாமல் இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையிலான திட்டங்கள் இலங்கையிலும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக டெல்லி கவலை தெரிவித்திருந்தது. இவ்வாறான ஒரு நிலையில் சுமார் ஒரு வருடத்திற்கு பின்னர் கடந்த வருடம் ஜூலை மாதம் உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்கப்பட்டு ஜனாதிபதி ரணிலுக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது இருதரப்பு ஒத்துழைப்புகள் மற்றும் பிராந்திய பாதுகாப்பு ஒத்துழைப்புகள் குறித்து கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டதுடன் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் சக்தி, இரு நாடுகளுக்கும் இடையிலான கடலுடனான எரிபொருள் குழாய் மற்றும் மின்சார கேபிள் இணைப்புகளை ஏற்படுத்துதல், திருகோணமலையில் பொருளாதார வலயம், மருந்து பொருட்களை நேரடியாக கொள்ளளவு செய்தல் மற்றும் பால் உற்பத்தி ஆகியவை தொடர்பான இருதரப்பு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டன. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு சீராக செயல்திறன் மிக்கதாகவும் தற்போது காணப்படுகிறது. இலங்கையில் இந்தியாவின் பல புதிய திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்தியா பொருளாதாரத்துடன் இலங்கை இணைய வேண்டும் என்பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆர்வம் கொண்டுள்ளார். இந்திய தேர்தலில் வெற்றி பெறும் தலைவருக்கு நேரடியாக சென்று வாழ்த்து கூறும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க டெல்லி செல்ல இருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். தேர்தல் காலம் நெருங்குகின்ற நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய இந்த பயணம் எவ்வாறான சாதக பலன்களை கொடுக்கப் போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.